தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Supreme Court எவ்வளோ வழக்குகளை எவ்வளோ தீர்ப்புகளை வழங்கியிருக்காங்க. அதில் பல தீர்ப்புகளை மக்கள் கொண்டாடி தீர்த்திருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களோட பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் எங்கள் சுப்ரீம் கோர்ட் இப்படி போனால் நாங்கள் எதிர்பார்க்கலங்க அப்படின்ட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சாதாரண வழக்கு கிடையாது மக்களே. கிட்டத்தட்ட 20 பேர், 20 பேரும் பெண்கள். 3 வயசு குழந்தையில ஆரம்பிச்சு 20 வயசை தாண்டி அது வரைக்கும் இருக்க பெண்களை கடத்திட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்னு இருக்காங்க. இந்த விஷயத்துல மாட்டின ஒருத்தன் இப்போ ரிலீஸுங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டால இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் நிதாரி. இந்த கிராமத்துல இந்த மற்ற மாநிலங்கள்லேருந்து குடிபெயர்ந்து வந்திருப்பாங்களா, புலம்பெயர்ந்து, அவங்க எல்லாம் குடிசை போட்டு தங்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஏழைப்பாளைங்க தான், அன்னாடங்காட்சி மக்களை தான் அங்கே ஃபுல்லாக தங்கிட்டு இருந்திருக்காங்க. இதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் பேர் முனிந்தர். இவனோட வீடும் இதே இடத்துல தான் இருக்கு. எப்படி நீங்கள் மும்பைலாம் போனீங்கன்னா ஒரு பக்கம் வானளாவிய கட்டடங்கள் இருக்கும், இன்னொரு பக்கம் குடிசைகள் இருக்கும். இந்த இடத்துல என்ன வித்தியாசம்னா, வானளாவிய கட்டடமா இவனோட வீடு இருக்கு, இந்த தொழிலதிபர் வீடு. மற்றபடி ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா ஏழை மக்களோட குடிசைகள் மட்டும்தான் இருக்கும். இப்போ ஏற்பட்ட இந்த ஏரியாவில் 3 வயசுல ஆரம்பிச்சு 17 வயசு பெண்கள்னு ஆரம்பத்தில் காணாமல் போகிறாங்க. அந்த குடிசைகளை வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்தினர், அந்த குடும்பங்கள்லேருந்து இந்த குழந்தைங்க காணாமல் போகிறாங்க. எல்லாருமே பெண்கள். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, மேஜர் வரைக்கும் காணாமல் போயிட்டு இருக்காங்க. 17 வயசுக்கு மேலேயும் பெண்கள் காணாமல் போயிட்டு இருக்காங்க. கிராம மக்கள் பயங்கர அதிர்ச்சி அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம். ஏன்னா முதல்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை போலீஸார் எடுக்கல. இதுக்கப்புறம் தொடர்ந்து பல பெண்கள் இது போல மாயமாகவே அவங்க போலீஸ்கிட்ட ப்ரெஷரை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இவ்வளோ பெண்கள் எங்களோட வீடுகள்லேருந்து மாயமாயிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னதான் பண்றீங்க, விசாரிக்கிறாங்க இல்லையா அப்படின்ட்டு, புகாரை எடுக்க மாட்டீங்க அப்படின்னு எங்கே விசாரிப்பீங்கன்னு ஃபுல்லாக ஆதங்கங்களை பதிவு பண்ணாங்க. அப்பயும் போலீஸார் கண்டுக்கல. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, 22 வயசு பெண் ஒருத்தவங்க மிஸ்ஸிங். இந்த இஷ்யூவில் கடைசியாக காணாமல் போனது அவங்க தான். கடந்த 2006வது வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த பெண் மாயமானது சார்ந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுது. எங்கே நினைக்கிறீங்க? போலீஸ் ஸ்டேஷனில் கிடையாது, லோக்கல் கோர்ட்டில். ஏன்னா இங்கே கேட்டால் இவங்க எதுவும் புகார் எடுக்க மாட்டாங்கன்ட்டு அங்கே போய் முறையிடவே மக்கள்லாம் அங்கே எஃப்ஐஆரை பதிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த எஃப்ஐஆரை பதிவு பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? 5 மாதங்கள் ஆச்சு. அந்த பொண்ணு காணாமல் போய் 5 மாதம் கழிச்சு தான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் இந்த கேஸில் போடுறாங்க. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இப்படி மெத்தனமாக செயல்பட்ட டிபார்ட்மெண்ட்டு அவங்க இந்த இன்வெஸ்டிகேஷனை மட்டும் ப்ராப்பராக கொண்டு போயிடுவாங்களா என்ன? ஏதோ கடமைக்கே பண்ணுறோன்ட்டு பண்ண ஆரம்பித்தாங்க. பெருசாக பிரேக் த்ரூலாம் கிடைக்கல. இதுக்கப்புறம் விதி யாரை விட்டுச்சு? இந்த முனிந்தர் இருக்கால, இவனோட வீட்டுக்கு அருகில் இருக்க ஒரு கழிவு நீரோடை, அந்த நீரோடையில் 16 ஹியூமன் ஸ்கல்ஸ், இது கூடவே ஸ்கெலட்டல்ஸ், இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுது. எப்போ? 2006 வருஷம் டிசம்பர் 29ஆம் தேதி இந்த கண்டுபிடிப்பு நடக்குதுங்க. அதாவது விதியே மாட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு கடைசியில். இவங்கெல்லாம் தேடி போகலை, பட் அந்த சாக்கடை நீரோட்டத்தில் இதெல்லாம் அடிச்சுட்டு வரவே தான் எல்லாருக்கும் அங்கே தெரிஞ்சிருக்கு, சம்திங் இந்த ஆள் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு. இந்த சிறுமிகளோட உடைமைகள் இருக்குல்ல, இதெல்லாம் மீட்கப்படுது. ஏன்னா சாக்கடையில் சின்ன சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ் வரைக்கும் வந்துச்சுங்க அடிச்சுக்கிட்டு. இந்த காணாமல் போனவங்கன்னு சொல்லிட்டு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்க குழந்தைங்களோட அங்க அடையாளங்கள், அந்த குழந்தைங்க பயன்படுத்தியிருந்த உடைகள்னு கடைசியாக அணிஞ்சிருந்த உடைகள்னு அந்த லிஸ்ட் இருக்கும் பாருங்க. அதை எடுத்து மேட்ச் பண்ணுறப்ப இங்கே வந்த எல்லா பிரேதங்களும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த மாயமான குழந்தைங்களோட பிரேதங்கள் இது இங்கே கண்டுபிடிக்கப்படுது. இந்த மொனிந்தர் இருக்கான் பார்த்தீங்களா, இவனோட பங்களால மட்டுமே கிட்டத்தட்ட 20 பேரை புதைச்சிருக்காங்க. இது அதுக்கப்புறம் அம்பலமாகுது இந்த விஷயம். இல்லை என்ன திரும்ப எல்லாருக்கும் ஆதங்கம், லோக்கல் போலீஸ் அவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை மறைக்க பார்த்துருக்காங்க. அந்த அதிகாரிகள் மேலே மக்களுக்கு அவ்வளோ கோபம். ஏன்னா பெரிய தொழிலதிபர் வேற, காசை காமிச்சா வேலை பார்க்குற மாதிரி தான் மக்கள் அவங்கள பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயம்லாம் நடக்கிறது எப்போ? 2006 டிசம்பர் 29ஆம் தேதி. இதுக்கு அடுத்த நாளே, அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 5 போலீஸ் ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. எதுக்காக? இந்த வழக்கு விசாரணையோட கோணம் இருக்குல்ல, இதை தப்பாக கொண்டு போனாங்க, மிஸ்லீட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு. 5 பேர் சஸ்பெண்ட். இந்த மொனிந்தரை அரெஸ்ட் பண்றாங்க. கூடவே இதோ தெரியுறாப்புல, இவர் பேரு surendra koli. இந்த மொனிந்தரோட வீட்டில் வேலைக்காரராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான் அவரு. இவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 2 அரெஸ்ட் முடிஞ்சிச்சா? இந்த 2 பேர்கிட்ட விசாரிக்க போனா விசாரணைக்கு ஒத்துழைக்கல. அவங்க கேட்குற கேள்விகளை ஒன்றன் பின் ஒன்றா முரண்பாடாக பதில் சொல்லி குழப்பி விட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட விசாரணை இவங்க பண்ண வேலைக்காவதுன்ட்டு சிபிஐ கிட்ட இந்த வழக்கு ஒப்படைக்கப்படுதுங்க. சிபிஐக்கு கைமாறின வழக்கு இது. அவங்க வராங்க, விசாரிக்கிறாங்க. அப்ப இந்த சுரேந்திரா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததா தகவல் வெளியே வந்துச்சு. இவனுக்கு ஆக்சுவலாக மருத்துவ பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அந்த மருத்துவ பரிசோதனை முடிஞ்ச கையோடு தான் இந்த வாக்குமூலம் சார்ந்த விஷயங்கள் கோர்ட்ல தெரிவிக்கப்படுதுங்க. கோர்ட்ல என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? அது கேட்டால் எல்லாம் மிரண்டே போடுவீங்க, இவ்வளோ கொடுமைலாம் நடந்திருக்குமா அப்படின்ட்டு. என்னன்னா, இந்த சுரேந்திரா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராம். பிணங்களோடு உடலுறவு கொள்றது இந்த ஆளுக்கு பிடிக்குமா. இந்த பெண்களோட உடல் பாகங்கள் இருக்குல்ல, அதை ருசிக்கிற பழக்கம் கொண்டவனாங்க. இப்படி சைக்கோத்தனமான உணர்வுகள் இருக்குல்ல, இது எல்லாம் கொண்டவன் தான் இந்த சுரேந்திரா.
இதை நாங்கள் மருத்துவ சோதனை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு கோர்ட்டில் இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. இதை கேட்குறப்ப நமக்கே என்ன இவ்வளோ ப்ரூட்டலாக இருக்குது அப்படின்னு தோணும். இன்னொரு தரப்புக்கு என்ன தோணும், இவங்க கேஸை முடிக்க முடியல அப்படின்னா இது போல எதனா கட்டுக்கதையை வச்சு கேஸை முடிக்க பார்ப்பாங்க அதிகாரிகள் அப்படின்னு தோணலாம். It's up to you மக்களே. 2009லேருந்து 2017 வரைக்கும் கிட்டத்தட்ட 12 வழக்குகளில் சுரேந்திராவை குற்றவாளின்னு சொல்லி முடிவே பண்ணப்படுது கோர்ட்டில். மரண தண்டனை விதிச்சாங்க மக்களே சுரேந்திராவுக்கு. சாகலை, இப்போ இருக்க உயிரோடு தான் இருக்கா, அதை பற்றி போக போக சொல்கிறேன். கடந்த 2023 அக்டோபர் மாதம் இந்த அலகாபாத் ஹைகோர்ட் இருக்குல்ல, அந்த கோர்ட் ஒரு பகீர் திருப்பத்துக்குரிய தீர்ப்பை கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? சிபிஐ விசாரணை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு, இல்லாத கதையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கீங்க, ஆதாரங்கள் ரொம்ப ரொம்ப புவராக இருக்கு, பலவீனமாக இருக்கு, இந்த எவிடன்ஸ்லாம் நிற்கவே நிற்காது. இதனால சுரேந்திரா அண்ட் முனிந்தர் ரெண்டு பேரையும் விடுதலை பண்றோன்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. அப்பீலுக்குன்னு போனாங்க, கடைசியில் விடுதலையோடு திரும்பினாங்க. 2024 வருஷம் ஜூலை மாதம் அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சுரேந்திராவை விடுவிக்கவே கூடாது, ஏன்னா அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கானுங்க, குழந்தைங்க வரைக்கும் கடத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்னு போட்டிருக்கானுங்க, விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு 14 அப்பீல் மனுக்கள் போதுங்க. எங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது, இவங்களை விடுவிக்க கூடாதுன்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா பண்ணுச்சு? எல்லா மனுக்களையும் தள்ளுபடி பண்ணிடுச்சு. தள்ளுபடி பண்ணிட்டு இந்த ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, விடுதலை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை உறுதி பண்ணிட்டாங்க. அப்ஹெல்ப் பண்றதுன்னு சொல்றாங்க, உறுதிப்படுத்துறாங்க. ஆனா இதுல ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, 15 வயசு மாணவி ஒருத்தவங்க கடத்தி கொலை பண்ணப்பட்ட வழக்கு. இந்த வழக்குல மட்டும் சுரேந்திராவுக்கு மரண தண்டனை தொடரும்ன்ற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்துச்சு. இது போல ஒரு விஷயம் அப்பீல் போயிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாதகமா வரல அப்படின்னா கடைசியா இருக்க ஒரே ஒரு வாய்ப்பு என்னங்க, மறுசீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுவாங்க. அந்த மனுவும் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணப்படுது சுரேந்திரா சைட்ல இருந்து. இந்த மனு இப்ப விசாரணைக்கு வந்துச்சுங்க. எந்த அமர்வு தெரியுமா விசாரிச்சாங்க? Chief justice of India Gavai இருக்கார்ல, அவர் உட்பட இன்னும் 2 நீதிபதிகள், ஒட்டுமொத்தமா 3 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு இருக்குல்ல, அவங்க தான் இந்த மனு சார்ந்த விசாரணையை ஆரம்பிச்சாங்க. இப்ப என்ன தெரியுமா தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க மக்களே? ஆக்சுவலா அந்த தீர்ப்பை கேட்டு இந்த துயர்ல அவங்க வீட்டு பெண்களை இழந்திருப்பாங்களே, அவங்கள பேரண்ட்ஸு, உறவினர்கள், அவங்களாம் அவங்களுக்கு வயசாயிடுச்சு ரொம்ப. இப்போ அவங்க அழறாங்க, என்னங்க சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லிடுச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொல்லிச்சுன்னு கேட்குறீங்களா? அந்த தீர்ப்பை வாசிக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமையலுக்கு பயன்படுத்தப்படுற கத்தி இதை மட்டும்தான் நீங்க பறிமுதல் பண்ணியிருக்கீங்க. யாரு? அபிஷியல்ஸ் பறிமுதல் பண்ணியிருக்கீங்க. இதை தாண்டி எதனா எவிடன்ஸ் உங்க கையில இருக்கா? இல்ல, சொல்றதெல்லாம் புனைக்கதையா சொல்றீங்க, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. இதை வச்சு மட்டும் சுரேந்திரா தான் குற்றவாளி அப்படின்னு உங்களால எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க அந்த அமர்வு. அது மட்டும் கிடையாது, 2011 பிப்ரவரியில சுப்ரீம் கோர்ட் அளித்த முந்தைய தீர்ப்பு இருக்குல்ல, அதுவும் சரி, 2014 அக்டோபர்ல இந்த மறுசீராய்வு மனு மீது அளித்த உத்தரவும் சரி, இது ரெண்டுமே செல்லுபடியாகாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. வேற வழக்குகள்ல சுரேந்திரா தேவையான இதுக்கப்புறம் அப்படி தேவைப்படலை அப்படின்னா அவரை உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க, இதுக்கப்புறம்லாம் ஜெயிலில் வச்சிருக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே பல வருஷம் ஜெயிலில் இருந்துட்டா அப்படி. இப்போ அவரை குற்றவாளி இல்லைன்ற விஷயம் நம்ம சொல்லும் போது அவர் இதுக்கப்புறம் ஜெயிலில் இருக்கிறது சரியா இருக்காது, விடுதலை பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது. அது மட்டும் கிடையாது, 12 வழக்குகள்ல இருந்து அவர் ஏற்கனவே விடுதலை பண்ணியாச்சு சுரேந்திராவை. 13வது வழக்குல மட்டும் அவர் எப்படி குற்றவாளியை சேர்த்துக்க முடியும்? இது நியாயம் இல்லாததுன்னு யார் கருத்து சொல்றா? அந்த பெஞ்சில் இருக்க நீதிபதி கருத்து சொல்றாப்புல. இதை சொல்ல ஒரு காரணம் இருக்கு. 12 வழக்குல சமர்ப்பிச்ச அதே ஆதாரங்களை தான் 13வது வழக்குலையும் சமர்ப்பிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த எவிடன்ஸ்ல எடுத்துக்க முடியாதுன்னு நாங்கள் அதிலே ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கோம் அவரை. அப்போ எப்படி 13வது கேஸ்ல நாங்கள் எடுத்துக்க முடியும்? ஸோ அதனால இந்த வழக்குல இருந்தோம் அவரை விடுதலை பண்ணிடுறோம், அவர் குற்றவாளி கிடையாதுன்னு எதை காரணமாச்சு சொல்றாங்க? சரியான ஆதாரங்கள் திரட்டப்படலை, சப்மிட் பண்ணப்படலைன்னு சொல்லிட்டு அந்த பலனை குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு சாதகமாக மாத்திட்டு சுப்ரீம் கோர்ட்டு ரிலீஸ் பண்ண சொல்லிடுச்சு. இந்த விஷயத்தை கேட்குற நம்மளுக்கே ஒரு மாதிரி பதறுது. அந்த வீட்டில் இருக்க பெண்களை பறி கொடுத்தாங்க பாருங்க, அவங்க எவ்வளோ பதறுவாங்க. எல்லாம் ஏழைப்பாழ மக்கள் தான். அவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க ஊடகங்கள் கிட்ட, இவனுங்க கொலை பண்ணல அப்படின்னா வேற யாருங்க கொலை பண்ணிருப்பா, பேய்ங்கெல்லாம் வந்து எங்க குழந்தைய கொலை பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இது மனுஷன் பார்த்த வேலை தான். இந்த அளவு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொடூரமாக கொலை பண்றதெல்லாம் இது எங்கேருந்து பேய் ஆவி பிசாஸ்லாம் வந்து பார்த்துருக்காதுங்க. அப்புறம் எப்படிங்க சுப்ரீம் கோர்ட் இப்படி உத்தரவு போட்டாங்க, விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க வாயிலே வயிற்றுல அடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ அவனுங்க தங்களை அப்பாவிங்கன்னு கிளைம் பண்ணிக்கிறானுங்க, இதை பார்த்து எங்களுக்கு ரத்தம் கொதிக்குதுங்கன்னு அந்த மக்கள் அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே, நம்ம நாடு சட்டப்படி எடுத்துக்கிட்டாலே ஆதாரங்கள் ரொம்ப முக்கியம். கான்கிரீட் எவிடன்ஸாக அது இருக்கணும். அப்படி இல்லைன்னா குற்றம் சாட்டப்பட்டவங்க உண்மையிலேயே குற்றவாளிகளாக இருந்தாலும் விடுவிக்கப்படுறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இது சார்ந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்னென்ன சொல்ல போறாங்கன்றதை அடுத்தடுத்து தொடர்ந்து பார்ப்போம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசு ஒரே வினதாக இருக்க முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.